Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
என் பொண்ணை கட்டி கொடுக்க முடியாது. தங்கையை காதலித்த லாரி டிரைவர், பெண் வீட்டுக்குள் நடந்த கொடூரம். dindigul மாவட்டம் வத்தலகுண்டு அருகே அமைந்துள்ளது குன்னுவாரன்கோட்டை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் கபிலன். 22 வயதான இவர் சென்னை துறைமுகத்தில் லாரி டிரைவராக வேலை செய்து வந்தார். இவருக்கும் குன்னுவாரன்கோட்டை பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவரின் மகளுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து நேரம் செலவழித்து வந்தனர். மேலும் இந்த ரகசியத்தை யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கபிலன் காதலிக்கும் அந்த பெண் அவருக்கு தங்கை முறை வேண்டும் என கூறப்படுகிறது. நாளடைவில் இந்த காதல் விவகாரம் அந்த பெண்ணின் வீட்டிற்கு தெரிந்தவுடன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த காதல் ஜோடி தங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதில் உறுதியாக இருந்தனர். பெற்றோர்களும் இவர்களுடைய காதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். நாளுக்கு நாள் அந்த பெண்ணுக்கு நெருக்கடி அதிகமாகவே கபிலனிடம் சில நாட்கள் பேசாமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சென்னையிலிருந்து ஊருக்கு வந்த கபிலன் தனது காதலியின் வீட்டிற்கு சென்று உங்கள் மகளை தனக்கு திருமணம் செய்து வைக்குமாறு அவரது பெற்றோரிடம் கேட்டிருக்கிறார். ஆனால் இதற்கு பெண் வீட்டார் சம்மதம் தெரிவிக்காததால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு கபிலனும் அங்கிருந்து சென்று விட்டார். இதற்கிடையில் கடந்த 6ஆம் தேதியன்று கபிலன் மீண்டும் தனது காதலி வீட்டிற்கு வந்திருக்கிறார். பெண் கேட்டு தகராறு செய்த கபிலனிடம் தனது பெண்ணை உனக்கு திருமணம் செய்து வைக்க முடியாது என அந்த பெண்ணின் தந்தை மணிகண்டன் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். ஆனால் கபிலன் உங்கள் மகளை எனக்கு கட்டி வைத்தே ஆக வேண்டும் என பிடிவாதம் பிடிக்கவே திடீரென ஆத்திரமடைந்த மணிகண்டன் தனது வீட்டில் வைத்திருந்த அரிவாளை எடுத்து வந்து கபிலனை சரமாரியாக வெட்டியுள்ளார். மேலும் உறவினர்கள் பொன்ராம், பொன்னையா ஆகியோர் சேர்ந்து கொண்டு கபிலனை கம்பால் தாக்கியிருக்கின்றனர். இதில் பலத்த காயமடைந்த கபிலனை அருகில் இருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக விருவீடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த விருவீடு போலீசார் உயிரிழந்த கபிலனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த கொலை சம்பவத்தில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மணிகண்டனை கைது செய்தனர். மேலும் தப்பியோடிய பொன்ராம், பொன்னையாவை தேடி வருகின்றனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.